எல்லோருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். ஸோ நம்ம இன்னைக்கு ஒரு அற்புதமான தலைப்பை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் Nam Sondha Veedu yethu அப்படின்ற தலைப்பு. இது ஒரு ஆங்கில புத்தகம், We were made for these times அப்படின்ற இந்த புத்தகத்திலிருந்து ஒரு அழகான தலைப்பு. இந்த தலைப்புல பாத்தீங்கன்னா, நம் சொந்த வீடு எது அப்படின்னு எல்லாருமே ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கணும். அப்பதான் அதை பத்தி சிந்தனை யோசனை நமக்கு வரும். இங்க வந்து வாழ்க்கையில பார்த்தோம்னா நம்ம சரியான விழிப்புணர்வு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி dhyanam மட்டும்தான். அதே மாதிரி வாழ்க்கையில நம்மளோட லட்சியம் என்ன, நம்மளோட பயணம் எதை நோக்கி இருக்கு, நம்ம எங்க போகணும், என்ன செய்யணும் இப்படின்ற பல கேள்விகள் எல்லோருக்குள்ளேயே இருக்கும். இந்த கேள்விகளுக்கான விடைகள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு திரும்ப வழி இந்த dhyanam மட்டும்தான். நம்ம ஆஹ் எத்தனையோ நாட்கள் இதுக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல எக்ஸாம்பிள், நம்ம சொந்த வீடு எது அப்படின்ற இந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நிறைய ஆஹ் வெளியூர்கள் எல்லாம் போறோம். ஒரு நாலு நாளோ ஒரு வாரத்துக்கோ நம்ம வந்து வெளியூருக்கு போயிட்டு சுத்திட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த ஃபீல் எப்படி இருக்கும்? நம்ம வீட்டுக்கு வந்த உடனே ஒரு ஒரு பொறுமை, ஒரு அமைதி, ஒரு திருப்தி, ஒரு ஆறுதலா நமக்கு இருக்கும் இல்லையா? அது ஏன்னா நம்ம எல்லாம் வெளியெல்லாம் சுத்திட்டு நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒரு நிம்மதி. சோ அதே மாதிரி இந்த dhyanam செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆன்ம நிலையை நம்ம அடையிறோம் இல்லையா? அந்த நிலைதான் நம்ம சொந்த வீடு அப்படின்னு இந்த புத்தகத்துல அழகா சொல்லியிருக்காங்க. சோ அந்த நிலையை அடையும் போது நம்ம சொந்த வீட்டுக்கு நம்ம போறோம். dhyanam நல்லா செஞ்சு நம்ம கண் முழிச்ச உடனே நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு ஆறுதலா, ஒரு திருப்தி அப்படின்றது, ஒரு சாட்டிஸ்பாக்சன் எல்லாம் இருக்கும் இல்லையா? சோ இதுதான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா dhyanam செஞ்ச அவ்வளோ நேரம், நம்ம ஆன்ம நிலையில இருந்த அவ்வளோ நேரமும் நம்ம சொந்த வீட்டுல நம்ம இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த உலகியல் வாழ்க்கையில நம்ம ஓட்டத்துல, இந்த ஓட்டத்துல பல பேர் வந்து நம்ம சொந்த வீட்டுல நம்ம இருக்கணும் அப்படின்ற விஷயமே வந்து எல்லாரும் மறந்துடுறாங்க. சோ இந்த விஷயத்த மறந்து வாழ்க்கை ஓட்டத்திலேயே வந்து இந்த பௌதிக வாழ்க்கையிலேயே ஓடி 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 அவங்க எல்லாருமே களைச்சு போறாங்க. சோ இந்த மாதிரி அதிகமா இந்த ஓட்டத்துல அப்படின்னா இந்த சொந்த வீட்டுல ஒரு நிமிஷமும் தங்காம இப்படியே ஓடும்போது என்ன ஆகுது? ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா மன அலைச்சல், உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு ஆளாறாங்க. அப்போ ஆஹ் ஆன்மீகத்தை நோக்கி போறாங்க. அப்போ பல விஷயம் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. நான் எனக்குள்ள அமைதி தேடணும். அப்பதான் வந்து சிந்திக்கிறாங்க. அப்போ இந்த தியானத்துக்கு வராங்க. இந்த சொந்த வீடு அப்படின்றது என்னன்னா ஒண்ணுமே இல்லை, நம் சுய நிலை, நம் ஆன்ம நிலை. இந்த நிலையை அடைவதுதான் நம்ம சொந்த வீட்டுக்கு நம்ம போற மாதிரி. அந்த நிலை வருவது எப்படின்னா dhyanam. நம்ம dhyanam செய்யும் போதுதான் அந்த நிலையில நம்ம இருக்க முடியும். இந்த நிலையில நம்ம இருக்கும் போதுதான் நம்ம திரும்ப தியானத்தை முடிச்சு இந்த பௌதிக வாழ்க்கைக்கு கனெக்ட் ஆகும் போது கூட சரியான விழிப்புணர்வு நமக்கு இருக்குது. இந்த சத்தியத்தை எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், எல்லோரும் புரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம அக உலக பயணம் அப்படின்னு சொல்றோம். இந்த அக உலக பயணத்துக்கு இந்த பௌதிக உலகத்துல சாரி மாஸ்டர்ஸ், ஸோ இந்த பௌதிக உலகத்துல எந்த ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு வாகனங்கள் இல்லை. பஸ்ஸோ காரோ ட்ரெயினோ இந்த மாதிரி நம்ம இந்த பௌதிக உலகத்துல டிராவல் பண்றதுக்கு பலவிதமான வாகனங்கள் இருக்கு. இந்த மாதிரி எந்த வாகனங்களும் நமக்கு ஹெல்ப் ஆகாது. நம்ம வாகனம் இந்த சொந்த வீட்டை அடையணும் அப்படின்னா அதுதான் dhyanam. இந்த dhyanam, அந்த சுவாசத்தை நீங்க எப்போ அடையிறீங்களோ அந்த சுவாசம் என்ற வாகனம் உங்களை ஆன்ம நிலைக்கு கொண்டு போகுது. அதுதான் உங்கள் சொந்த வீட்டுக்கு சேர்ப்ப சேர்ப்பதற்கு ஒரு அருமையான வாகனம். இந்த அந்த சுய நிலையில அந்த சொந்த வீட்டுல நம்ம இருக்கும்போது என்ன ஆகுது? அங்க பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாமே ஒன்னா மாறுது. ஸோ அந்த ஒன்னா மாறும்போது என்ன ஆகுது? நமக்கு உம் அந்த டைம் ஜோன் இருக்காது, டைம் இருக்காது, ஸ்பேஸ் இருக்காது, எல்லாமே ஒரு மொத்தமா எல்லாமே புரிதல் அப்படின்றது வருது. அங்க என்ன நடக்குது, ஏதாகுது, இந்த விஷயங்கள், இந்த விழிப்புணர்வு யாருக்கு இருந்தாலும் இல்லைன்னாலும் dhyanam செஞ்சு நம்ம கண் முழிச்ச உடனே ஒரு மனசுல அமைதி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு திருப்தி, ஒரு தெளிவு, வாழ்க்கையில தெளிவு, இது எல்லாமே நமக்கு வருது. இது ஏன்னா திரும்ப நம்ம சொந்த வீட்டுல நம்ம இருக்கோம். சோ இப்போ இந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் புரியுதோ அவங்க தவறாமல் தியான பயிற்சி செய்யறாங்க. சோ வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ விஷயங்கள் நம்ம செய்யறோம். இந்த உடலுக்காக நிறைய விஷயங்கள் செய்யறோம், இந்த மனசுக்காக நிறைய விஷயங்கள் செய்யறோம். ஆனா ஆன்மாக்காக நம்ம என்ன செய்யறோம், நம் சொந்த வீட்டுக்காக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றதை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த தியான பயிற்சியை மேற்கொள்ளலாம்.
ஸோ இது எல்லாம் செய்யாம இருக்கும்போது எத்தனையோ காலங்கள் நம்ம வ- நம்ம மனசுல வந்து இந்த குப்பைகள், இந்த தேவையில்லாத எண்ணங்கள் போன்ற பல விஷயங்கள் வந்து சேர்ந்து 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 குப்பையாகிட்டு நமக்கு ஆஹ் என்ன சொல்றது, மன அவ- அலைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் போன்ற விஷயங்கள் வந்து நமக்கு வருது. ஸோ இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அகைன் அண்ட் அகைன், நம்ம சொந்த வீட்டுல நம்ம இருக்கணும், dhyanam செய்யணும், தியானத்துல நம்ம இருக்கணும். ஸோ இந்த புத்தாண்டுல நம்ம அற்புதமான ரெசல்யூஷன் எடுத்து எல்லோரும் dhyanam செய்யலாம். நம்ம ஒன் ஹவர் dhyanam அப்படின்றது ரெகுலரா நம்ம செய்யணும். இந்த dhyanam வந்து நார்மலா நம்ம செய்யறோம் அப்படின்றவங்க இன்னும் உங்க டைமை வந்து அதிகப்படுத்துங்க. ஸோ தினம்தோறும் dhyanam செய்யலாம். நம் சொந்த வீட்டில் நம்ம இருக்கலாம். நம் விழிப்புணர்வை அதிகப்படுத்தலாம். Thank you. நன்றி, வணக்கம்.
Any research paper which I planned last night, we could not discuss. அதுல வருது.